வத்த குழம்பு எப்படி செய்யறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 10 பல் சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு, 2 தக்காளி, கூடவே கருவேப்பிலை, கூடவே ஒரு 2 பீஸ் தேங்காயை சேர்த்து இது கூடவே மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மிளகு எல்லாம் ஆட் பண்ணி ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். அதுக்கப்புறமா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்ச மசாலா நம்ம எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேனை அடுப்பில் எடுத்து வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி வரமிளகா, கருவேப்பிலை, சீரகம், கடுகுளுந்து இதெல்லாம் போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அது கூடவே இந்த மசாலையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். நம்ம இன்றைக்கி விறகடுப்பில் தான் சமைக்கிறோம். ஏன்னா ஒரு கிராமத்து ஸ்டைலில், முழுக்க முழுக்க கிராம ஸ்டைலில் இந்த சுவையாக இருக்கும் இந்த குழம்பு. அதுக்காக நம்ம வந்து விறகடுப்பு யூஸ் பண்ணி செஞ்சுருக்கிறோம். இடையிலேயே அப்படியே நம்மளுடைய மினி தோட்டத்தை காட்டுறேன். பார்க்குறக்கே எவ்வளோ ஒரு நேச்சுரலாக இருக்குன்னு பாருங்கள். இப்போது ஓரளவுக்கு அந்த மசால் வந்து கொதிச்சு வந்துருச்சு. இது கூடவே மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். கொஞ்சமாக புளிக்கரைசல், ஒரு எலுமிச்சை சைஸ் பழ அளவுக்கு புளிக்கரைசல் ஆட் பண்ணி இதை நல்லா கொதிக்க விட்டு எடுத்துடலாம். இப்போது இது கூட 2 நாள் காய வச்சு எடுத்த கத்திரிக்காய் வத்தல், ஆல்ரெடி கத்திரிக்காயை வேக வச்சு வத்தல் பண்ணி வச்சுருக்கோம். அதை இதில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு எடுத்து புதினா தழை தூவி எடுத்திங்கன்னா அருமையான வத்தல் குழம்பு ரெடி.